வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாள் தொடங்கும் போதும் நாம் நம்மளுடைய ராசிக்கான பலன் எப்படி இருக்கோ, ஒவ்வொரு வாரம் தொடங்கும் போதும் நமக்கான பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது வழக்கம்தான். ஒரு ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நடக்கிறத தடுக்க முடியும். அதாவது ஒரு தொழிலில் நமக்கு நஷ்டம் ஏற்படுது அப்படின்னு ராசி பலனில் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் நம்ம முன்கூட்டியே போய் யாருன்னு தெரியாதவங்க கிட்ட பணம் கட்டுறது, கையெழுத்து போடுறது, யாருக்காவது சப்போர்ட் பண்ணி நாம் முழுமையாக இறங்குறது, இந்த மாதிரிலாம் செய்யாமல் இருக்கலாம். அதே போல் இந்த நேரத்தில் உங்களுக்கு வெளியில் பயணம் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதிகமான கவனம் எடுத்துக்கணும். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையுமே நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காம உடனடியாக மருத்துவர்கிட்ட போகிறது, அதை வந்து நம்ம நல்ல ஒரு நல்ல முறையில் பார்க்கறது, இவையெல்லாம் தான் சரிப்படுத்தும். அதனால் ஒரு ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு பார்க்கறது எல்லோருக்குமே நல்லது தான். குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசி பலனுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுதும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்யக்கூடிய திறன் படைத்தவங்க அப்படின்னு விருச்சிக ராசிக்காரங்களை சொல்லலாம். நீங்கள் அவசரத்தை விட்டுட்டு நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவசரமான ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு தோன்றதை நீங்கள் உடனடியாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுல அதிகமான ஆர்வம் கொண்டவங்களா விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. அதனால நின்று நிதானமாக முடிவெடுத்து செய்யறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த அடுத்தடுத்து இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் தீராமல் நீண்டுக்கிட்டே போகுதா? ஒருத்தங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு கடன் இருக்குது, நீண்ட நாளாக தீராத நோய் இருக்குது, அடிக்கடி நான் மருத்துவமனைக்கு போயே என்னுடைய பணங்காசெல்லாம் செலவாகுது, வரவுக்கும் செலவுக்குமே சரியாக போகுதா, அதில் வந்து மருத்துவ செலவு வேறு அதிகமாக இருக்குது, வீட்டில் எப்போ பாரு ஒரே பிரச்சனை போய்கிட்டே இருக்குது, அந்த பிரச்சனை முடியவே இல்லை, அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு ஒரு குழப்பத்துலேயும் பிரச்சனையிலையும் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அடுத்ததா நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, இனி வரக்கூடிய நாட்கள்ல எடுத்த முயற்சிகள்ல சாதகமான பலனை காணக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். பணவரத்து அதிகரித்து காணப்படும். மற்றவங்க செய்ய தயங்கக்கூடிய வேலையை கூட நீங்க சுலபமா செய்து முடித்து பாராட்ட பெறுவீங்க அப்படின்னும், எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றியை காண்பீங்க அப்படின்னும், நண்பர்கள் மூலமா அதிகமான உதவி கிடைக்கும் அப்படின்னும் இந்த காலகட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக பணிகள்ல அதிகமா ஈடுபடுவீங்க. இதனால உங்களுடைய மனம் ரொம்பவே ஒரு மன அமைதியை ஏற்படுத்தும் அப்படின்னும், விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை இருக்கும். திருமண முயற்சிகள்ல சாதகமான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்த இடையூறுகள் கூட நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை எழும். எதிர்பார்த்த நிதி உதவி கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருப்பவங்க முன்னேற்றகரமான பலன் காண்பாங்க. புதிய வேலை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு காணப்படும். அதனால நீங்க பெரிதா எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த ஊடல்கள் நீங்கும், நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்க போகுது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினரோடு கலந்து கொள்வீங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அமையும். பண வரத்து திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கும். கலைத்துறையினருக்கு தனாதிபதி குருவினுடைய சஞ்சாரம் பண வரத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பணம் வருது, ஆனால் அந்த பணத்தை வந்து என்னால் சேமித்து வைக்க முடியல, ஏதாவது ஒரு வகையில் செலவாகுது, இல்லைன்னா நான் யார்கிட்டையாவது கடன் வாங்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்னா தன வரவு நல்லபடியாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால எடுத்த காரியம் உங்களுக்கு கைக்கூடி வரும். புண்ணிய காரியங்கள்ல நல்ல ஒரு நாட்டம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரியனுடன் ராசி அதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருக்கிறதால அனைவருடனும் அனுசரித்து போகிறது இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமா வரவேண்டிய லாபம் தாமதப்படலாம். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடியக்கூடிய கடினமாக பணியை கூட நீங்க சிறப்பா செய்து முடிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகலாம். வீண் அலைச்சல் உண்டாகலாம். மேல் மட்டத்துல இருக்கிறவங்க உங்களை ஆலோசனை செய்யாம தானாக எதையும் செய்யறது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாம். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் காண எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விசாகம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுடைய மேல் முழு நம்பிக்கை கொண்டு உங்க வேலைகளை நீங்களே செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பு. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நீங்க வேலையை விட்டு விடுவது உங்களுக்கு நன்மை இல்லை. உப தொழில் செய்யக்கூடிய விருப்பம் உடையவங்க தாராளமாக இன்று ஆரம்பிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீணாக உழைக்க நேரிடலாம். அதே போல் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுக்குள்ள பல தடைகளை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்னும், அதே போல் அனுச நட்சத்திர நட்சத்திரக்காரர்கள் வேலை இல்லாதவங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற சிறந்த வேலை கிடைக்கும் அப்படின்னும், உடன் பணிபுரிபவர்களும் மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் பொதுவில் நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதிலுமே நல்லது கெட்டதை நிர்ணயிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு குறையும். அதாவது எப்போதுமே ஒரு ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நீங்கள் இந்த காலகட்டத்தில் இதுதான் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா, நம்மளுக்கு வந்து இந்த பிரச்சனை முடியுமா முடியாதா, நாம் ஒரு தொழில் எப்படி இறங்கலாமா வேண்டாமான்னு நிறைய குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக நீங்கள் உழைத்த அளவுக்கு எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். பொறுமையாக உங்களுடைய கடமைகளை சரியாக செய்யவும் உடன் பணிபுரிவோரால மிகுந்த நன்மை உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் இனி வரக்கூடிய இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. அடுத்ததாக இதெல்லாம் நடக்குது, இந்த ராசிக்கான பலன்லாம் இந்த மாதிரி நடக்குது, இந்த நேரத்தில் நான் எந்த கடவுளை வழிபட்டால் எனக்கு நல்லது நடக்கும், என்ன மாதிரியான பரிகாரம் இந்த நேரத்தில் எனக்கு செட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வள்ளி தேவசேனா சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமான அர்ச்சனை செய்து வணங்க உங்களுக்கு மிக மிக நல்ல பலன், எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில இன்பம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முருகப்பெருமானுடைய வழிபாடு இப்போ இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு பலனை கொடுக்க இருக்கு. அதுல குறிப்பிட்டு சமேதராக, அதாவது வள்ளியும் தேவசேனையும் இருக்கக்கூடிய இந்த ஒரு சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல நீங்க எந்த மாதிரி கிழமைகள் இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் எடுக்கிறதுக்கும் செய்யறதுக்கும் உங்களுக்கு ஒரு சரி சரிப்பட்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த கிழமைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு சொல்றாங்க. இதோடு சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று, நான்கு, முப்பது, முப்பத்தி ஒன்று இது மாதிரிலாம் சந்திராஷ்டம தினங்கள் இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் நல்லது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இவையெல்லாம் அதிர்ஷ்டமானதாகவும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாம அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. திறமையான செயல்பாட்டால பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல எதிர்பாராத விருந்தினர் வருகையால விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதே போல கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. குழந்தைகள் பற்றிய கவலை இப்போ உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். ஆனா நீங்க எதையுமே போட்டு பெரிதா குழப்பிக்க வேண்டாம். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அனைத்துமே நீங்க புத்தி சாதுரியத்தோடு தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.